வணக்கம். வில்லம்பு செய்திகள். இருசக்கர வாகனத்தின் மீது ஜல்லி ஏற்றி வந்த ஆந்திர பதிவெண் கொண்ட லாரி மோதிய சம்பவத்தில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த இரண்டு பேர் உயிரிழப்பு, ஒருவருக்கு தீவிர சிகிச்சை. திருவள்ளூர் தாலுகா போலீசார் விசாரணை. திருவள்ளூர் அருகே கொசவன்பாளையம் பகுதியில் திருவள்ளூர் திருத்தணி தேசிய நெடுஞ்சாலையில் திருவள்ளூரிலிருந்து திருத்தணி மார்க்கமாக இருசக்கர வாகனத்தில் சென்ற மூன்று பேர் எதிரே ஜல்லி கற்களை ஏற்றிக்கொண்டு வந்த ஆந்திர பதிவெண் கொண்ட லாரி அதிவேகத்தில் நேருக்கு நேர் மோதியதில் இருசக்கர வாகனத்தில் சென்ற மூன்று பேர் படுகாயங்களோடு ரத்த வெள்ளத்தில் தூக்கி வீசப்பட்டனர். இதை கண்ட வாகன ஓட்டிகள் காவல்துறையினருக்கு அளித்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற திருவள்ளூர் தாலுகா காவல்துறையினர் படுகாயங்களோடு சாலையில் கிடந்தவர்களை நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் சீனிவாசன், ஹரிகுமார் ஆகிய இரண்டு பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர். விபத்து குறித்து இறந்தவர்கள் குறித்தும் விசாரணை மேற்கொண்டதில் திருவள்ளூர் அம்சா நகர் பகுதியைச் சேர்ந்த சீனிவாசன், ஹரிகுமார் மற்றும் சின்ராசு என்பதும் இவர்கள் கூலி வேலை செய்து வருவதாகவும், மேலும் சின்ராசு என்பவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது என்றும் தெரிய வந்துள்ளது. ஒரே பகுதியைச் சேர்ந்த மூன்று பேர் சென்ற இருசக்கர வாகனத்தின் மீது ஜல்லிக்கற்களை ஏற்றி வந்த ஆந்திர மாநில பதிவெண் கொண்ட லாரி மோதியதில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த இரண்டு பேர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கொசவன்பாளையம் பகுதியில் தொடர்ந்து வாகன விபத்துகள் நடைபெற்று வருவதால் அப்பகுதியில் நெடுஞ்சாலைத்துறையினர் முன்னெச்சரிக்கை தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என வாகன ஓட்டிகளும் அப்பகுதி மக்களும் கோரிக்கை வைக்கின்றனர். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள வில்லம்பு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.